டெலிகிராம் மெசஞ்சருக்கான மூன்றாம் தரப்பு ஒருங்கிணைந்த மினி வாலெட் பயன்பாடான டெலிகிராம் வாலெட் சமீபத்தில் அதன் பயனர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை அனுப்பியுள்ளது. இந்த அறிவிப்பில் டெலிகிராம் வாலெட் பயனர்கள் டெதரின் யுஎஸ்டிடி டெபாசிட் செய்ய அனுமதிக்கின்றது மற்றும் முதல் இரண்டு வாரங்களில் ஐம்பது சதவீதம் A P Y வழங்குவதாக கூறியுள்ளது. அத்துடன் கோடையின் இறுதி வரை கூடுதல் போனஸை வழங்குவதாகவும் பயன்பாடு அறிவித்துள்ளது. இது பயனர்களுக்கு மேலும் மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு முக்கிய முயற்சியாகும். வெகுமதிகளுக்கான பணப்பை டெலிகிராம் வாலெட்டில் டன் டோக்கன்களாக டெபாசிட் செய்யப்படுகிறது. மேலும் இந்த நன்மைகளைப் பெற பயனர்கள் தங்கள் நிதிகளை முடக்கத் தேவையில்லை. ஏனெனில் திரும்பப் பெறுதல் எந்த நேரத்திலும் கிடைக்கிறது. இது பயனர்களுக்கு மிகுந்த நன்மைகளை வழங்கும் ஒரு பெரிய முன்னேற்றமாகும். இந்த புதிய திட்டம் டெலிகிராம் வாலெட்டின் பயனர்களை மேலும் அதிகரிக்க உதவும் என்பதில் ஐயமில்லை.